Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம நிலா வந்து சேரனுக்காகவும் அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருக்காகவும் ரிசப்ஷனுக்கு வந்து நிற்கணும், அதே சமயம் நம்ம சோழனை அவங்க ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம சோழனுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. இங்கே சேரனுக்கு மொத்த விஷயமும் தெரிஞ்சிருச்சு. இங்கே நம்ம சோழன் இருந்துட்டு, அண்ணே என்ன மன்னிச்சிடுண்ணே, ப்ளீஸ்ண்ணே, சாரிண்ணே, எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும், அது என் தப்பு தானே. இப்போது நீ எனக்காக இவ்வளோ ஏற்பாடு பண்ணி இனி அதுக்காக எவ்வளவோ செலவு பண்ணியிருப்ப, எல்லாமே இப்போ வீணாக போகுதுண்ணே, என்னை மன்னிச்சிடுண்ணே அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. நிலாவுமே அவங்க பக்கம் இருந்த நியாயத்தையும் அவங்களுக்கு இதுதான் பிரச்சனை, இதுதான் சுச்சுவேஷன் அப்படின்றதையும் நம்ம சேரன்கிட்ட சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம சேரன் இருந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி போய் நிற்கிறாங்க. வீட்டுக்கு வெளியே எல்லாருமே ரிசப்ஷனில் உட்காண்ட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட விஷயத்த சொன்னால் எல்லாரும் நம்ம குடும்பத்தை பற்றி ரொம்பவே அவமானமாக தப்பாக பேசுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உள்ளுக்குள்ளே அப்படியே அவங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் வெளியே வந்து அவங்க காட்டிக்கிறதில்ல. இங்கே நிலா இருந்துட்டு அண்ணா சாரிண்ணே அப்படின்னு சொல்லி நிலா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம சேரன் இருந்துட்டு, இல்லைம்மா உன் மேலே என்ன தப்பு இருக்குது, உன்னுடைய சுச்சுவேஷன் நீ அந்த மாதிரி, அதாவது அதுக்கு தகுந்த மாதிரி நீ நடந்துக்கிட்ட, இப்போது நீ உண்மையை சொல்லிட்ட, இப்போ எனக்கு உண்மையும் தெரிஞ்சு போச்சு, நீ எதுக்காகவும் கவலைப்படாதம்மா, விஷயத்த நான் ஊர் முன்னாடி எல்லார்கிட்டையும் சொல்லிடுறேன், அசிங்கப்படுறது எங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லைம்மா, நாங்கள் அப்பத்துலேருந்தே அப்படி தான், இந்த வீட்டில் எந்த ஒரு பொண்ணும் நிற்க மாட்டா, ஓடி போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கின குடும்பம் தான்மா இது. நான் என்னமோ என் தம்பிக்கு கல்யாணம் நடந்துச்சு, இந்த வீட்டுக்கும் ஒரு பொண்ணு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் வானத்தில் பறந்துக்கிட்டு இருந்தம்மா, நீ இதுக்கப்புறம் எதுக்காகவும் கவலைப்படாத, நான் உன்னை எதுக்காகவும் கஷ்டப்படுத்த மாட்டேன், அதே சமயம் வற்புறுத்தவும் மாட்டேன், நான் விஷயத்த ஊர் முன்னாடி சொல்லி அவங்கள எல்லாருமே இங்கேருந்து கிளம்ப சொல்லிடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் வந்து ரொம்பவே வருத்தத்தோடு வெளியே வந்து தயங்கிக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே நிலாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. இந்தங்க சேரன் வந்து அவங்களோட வீட்டு சுச்சுவேஷன், அதாவது அந்த வீட்டில் எந்த ஒரு பொண்ணும் இருக்க மாட்டா, வந்தவங்க எல்லாருமே ஓடி போயிடுவாங்க, அது மட்டும் இல்லாமல் ஊர் எல்லாருமே தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேரன் சொன்னது எல்லாத்தையுமே ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது நிலாவுக்குமே. சேரனையும் சோழன் அவங்க குடும்பத்தில் உள்ளவ எல்லாருமே கண்டிப்பாக நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்மளால அவங்க அவமானப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சோழன் வந்து கீழே உட்காந்து அழுகுறாங்க. ஐயோ என் அண்ணனை என் தம்பிங்களை எல்லாரையுமே இப்போ இன்றைக்கி நான் அவமானப்படுத்த போகிறேனே, ஊர் எல்லாருமே கேவலமாக பேச போகிறாங்க, காரி துப்ப போகிறாங்க, எல்லாமே கரெக்டு தான், இந்த வீட்டில் கண்டிப்பாக பொண்ணு வந்து எப்போவுமே தங்கவே மாட்டா, இந்த வீட்டுக்கு வந்தாலும் ஓடி போயிடுவா, அதுதான் இந்த வீட்டோட அதாவது ராசியே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என் அண்ணனையும் என் தம்பியையும் கேவலப்படுத்துவாங்களே, அதை நான் பார்த்துக்கிட்டு எப்படி இருக்க போகிறேன், ஐயோ நான் உயிரோடவே இருக்கக்கூடாது, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், உன் நிலாவை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது, எல்லாம் ஏன் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு தலையை அடிச்சுக்கிட்டு உட்காந்து அழுகுறாங்க. எங்கள் நிலா இருந்துட்டு, சோலா அழுவாத சோலா, எல்லா பிரச்சனையும் என்னால் தான் உனக்கு வந்துச்சு, எல்லா பிரச்சனையும் நானே முடிச்சு வச்சிடுறேன், நீ எதுக்காகவும் கவலைப்படாத, உங்கள் குடும்பம் அவமானப்படாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலா வந்து மனசுக்குள்ளே ஒரு முடிவு எடுத்துட்டு எங்கள் சோழன் கிட்ட சொல்கிறாங்க. எங்கள் சோழன் இருந்துட்டு நிலா கிட்ட, இல்லை நிலா, இதுக்கப்புறமாலாம் எதுவுமே பண்ண முடியாது, இந்த ரிசப்ஷன் இனி நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு, அண்ணன் ஊர் முன்னாடி போயிட்டு சொல்லிடுவாங்க, ஊருக்காரங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, எங்கள் குடும்பத்தை ரொம்ப தப்பு தப்பாக பேசுவாங்க, ஆனால் என் அண்ணன் அதை சகிச்சுக்கும் தம்பிக்காக, ஆனால் என்னால் அவங்க எல்லாரையும் அவமானப்பட்டு நிற்கிறத கண்டிப்பாக என்னால் பார்க்கவே முடியாது நிலா, எனக்கு உயிரோடு இருக்கவே பிடிக்கல, எனக்கு என்ன ஒரு மாதிரி இருக்குது நிலா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. எங்கள் நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாத சோலா, நான் கண்டிப்பாக இந்த பிரச்சனையை சரி செய்கிறேன், ஊர்க்காரங்க யாருமே உங்களை ஒரு சொல்லு கூட சொல்ல மாட்டாங்க, ஊர்க்காரங்க முகத்தில் நான் கறியை பூசுறேன் சோலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து ஏதோ ஒரு முடிவு எடுத்துடுறாங்கன்னே சொல்லலாம், மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. இங்கே சோழனுக்கு தைரியமும் சொல்கிறாங்க, கண்டிப்பாக உங்கள் குடும்பம் வந்து அவமானப்படாது, அதுவும் முக்கியமாக என்னால் அவமானப்படாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சோழன் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, என்ன நிலா நம்ம குடும்பம் அவமானப்படாதுன்னு சொல்லி சொல்கிறா, என்ன பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழனுமே யோசிக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம சேரன் வந்து ரொம்பவே தயங்கிக்கிட்டு மெதுவாக போய் ஸ்டேஜ் மேலே நிற்கிறாங்க. ஊருக்காரங்க எல்லாருமே வந்து உட்காண்ட்ருக்கவங்க எல்லாருமே, என்னப்பா உன் தம்பியும் உன் தம்பி ஒய்ஃபும் வருவாங்களா மாட்டாங்களா, நாங்களும் வந்து எவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சேரன் இருந்துட்டு அது வந்து அது வந்துன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியும் பல்லவனும், அண்ணே அண்ணனும் அண்ணியும் இப்போ கொஞ்ச நேரத்தில் வரப்போகிறாங்கன்னு தானே சொல்கிறதுக்காக தான் நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்க, தெரியும்ண்ணே, அதுக்கு எதுக்காக நீ அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்க, அண்ணனும் அண்ணியும் வந்துடட்டுமே, நீ வாண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேரனுக்கு ரொம்பவே பதப்பதட்டமாக வருது. சொன்னால் ஊர்க்காரங்க எப்படி எடுத்துப்பாங்க, நம்ம குடும்பத்தை ரொம்ப அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி சிரிப்பாங்களே, கை கட்டி சிரிப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்கிறதுக்கே ரொம்பவே தயங்குறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என்னென்ன ஏன் உன் முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் பக்கத்தில் இருந்த ஊர்க்கார் ஒருத்தர், என்னப்பா உன் தம்பி கல்யாணம் நடக்குமா நடக்காதா, உன் முகத்தை பார்த்தா ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு போலையே, ஓ அந்த பொண்ணு பின்வாசல் வழியாக ஓடி போயிட்டாளா, நினச்சோம் இந்த வீட்லையாவது நல்ல காரியம் நடக்கிறதாவது, இப்படி தான் நடக்கும்னு தெரியும், அதனால தான் நாங்கள் எல்லாரும் பார்க்கறதுக்காக வந்தோம். அந்த பொண்ணாச்சி இந்த வீட்டில் நிலையா வாழுதா இல்லையான்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தால் ரிசப்ஷன் முடியறதுக்குள்ளேயே ஓடி போயிட்டுக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணா என்னண்ணா இவங்க எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, நீயும் சைலண்ட்டாகவே இருக்க. நம்ம பல்லவன் ஊர்க்காரங்க கிட்ட, இங்கே பாருங்கள், உங்களால் ரொம்ப நேரம் உட்கார முடியல அப்படின்னா போயிட்டு சாப்பிடுங்க, மட்டன் பிரியாணி அது இதுன்னு நிறைய ஐட்டமெல்லாம் நாங்கள் சமைக்க சொல்லியிருக்கோம். பாய் தான் சமைக்கிறாரு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், போயிட்டு எல்லாரும் சாப்பிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா கூட ரிசப்ஷனை உட்காந்து பார்ப்பீங்க, வயிறார சாப்பிட்டா தானே நிம்மதியாக உட்காந்து தெம்பாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கார்த்திகாவோட அம்மாவும் அப்பாவும் யாருக்கும் தெரியாமல் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, கல்யாணம் நடக்குமாங்க, அதுவும் அந்த பொண்ணு அவ்வளோ அழகாக இருக்குது, போய் போய் இவனை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கு, எதுவும் தெரியாமல் தான் இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம், இந்த வீட்டோட நிலமை என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு ஓடி தான் போகும். அது மட்டும் இல்லாமல் ரிசப்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு டைமும் ஆயிடுச்சு, பொண்ணும் வரல மாப்பிள்ளையும் வரல, உள்ளே அப்படி என்னதாங்க நடக்குது, ஒருவேளை பிரச்சனையாக இருக்குமோ, ஒருவேளை அந்த பொண்ணு ஓடி போயிட்டுருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல, எங்கள் நடேசன் இருந்துட்டு எனக்கும் அப்படி தான் தோணுது, இரு இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், எப்படியும் இந்த கல்யாணம் நிற்க தான் போகுது, ஊர் முன்னாடி உன் அண்ணன் குடும்பம் எல்லாருமே அவமானப்பட்டு தான் நிற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசனுமே சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சேரன் வந்து விஷயத்த சொல்ல வராங்க, எல்லாரும் சாப்பிட்டு கிளம்புங்க, இந்த கல்யாணம் நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. அப்போது நிலா வந்து, அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே என்னம்மா நானே சொல்லிடுறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேரன் வந்து என்ன சொல்ல போகுதுன்னு தெரியலையே, நம்மளாச்சும் ஏதாச்சும் ஒன்று சொல்லி சமாளிப்போம், இவங்க வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பதட்டமாக இருக்காங்க. இங்கே நம்ம நிலா இருந்துட்டு, அண்ணே எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நான் எல்லாருக்கும் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஊர் முன்னாடி நம்ம நிலா இருந்துட்டு, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் எதிர்பார்த்தபடியே நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே அதாவது ஒன்றா வந்து இந்த ஸ்டேஜில் நிற்குவோம், அதுக்கு முன்னாடி நீங்கள் போய் சாப்பிட்டு வந்துடுங்க, ஒரு 10 நிமிஷத்தில் நான் ரெடியாகி கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொன்னதுமே இங்கே சேரனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே சோழனுமே ரொம்பவே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. நிலா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு? ஆமாங்க எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன், நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் வந்து நீங்கள் நில்லுங்க, நான் 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ரொம்பவே அழகாக ரெடியாகி வராங்க. வந்து கல்யாண மாலையோடு போட்டுக்கிட்டு நம்ம சோழனும் நம்ம நிலாவும் ரெண்டு பேரும் ஒன்றா நிற்கிறாங்க. இதை பார்த்த கார்த்திகாவோட அம்மாவுக்கு வயிறு எரியுது. ஏங்க அந்த பொண்ணு வந்து ஸ்டேஜில் நின்றுச்சுங்க, அப்போது இந்த கல்யாணம் நடக்குமா? அந்த பொண்ணு இந்த குடும்பத்தோட விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் சோழனை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்பாளா? இப்போ ரிசப்ஷனும் நடக்க போகுதுங்க, பொண்ணு வேற அவ்வளோ அழகாக இருக்கா, பணக்கார வீட்டு பொண்ணா. இந்த சோழன் என்னத்தை சொல்லி அந்த பொண்ணை மயக்கினான்னு தெரியலையேங்க. கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கார்த்திகாவோட அம்மா அப்படியே வயிறு எரிஞ்சுன்னு இருக்காங்க. ஊர்க்காரங்க முன்னாடி நம்ம நிலா வந்து எங்கள் ரெண்டு பேர் கல்யாணமும் நடக்கும், இந்த வீட்டில் தான் நான் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து சொல்கிறாங்க. எங்கள் சேரனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நிலா என்னம்மா திடீர்னு? அண்ணா நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேண்ணே, இந்த ரிசப்ஷன் நல்லபடியாக முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதுமே எங்கள் சேரனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதாவது இந்த சந்தோஷத்துக்கு அடிச்சுக்கிறதுக்கு வேறு சந்தோஷம் நிகரே இல்லை அப்படின்ற அளவுக்கு நம்ம சேரனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த கல்யாணம் நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக ஊர் முன்னாடி நம்ம குடும்பம் கௌரவமாக இருக்கும், எல்லாரும் முகத்துலேயும் கரிய பூசின மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ரொம்ப நன்றிம்மா நிலா, அப்போது நீ என் தம்பிக்கிட்ட ஒன்று சேர்ந்து வாழ போகிற, இதை நினைக்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷத்தை நான் எப்படி கொண்டாடுறதுன்னு எனக்கு தெரியலம்மா, என் தம்பியை நீ கைவிட மாட்டேன்னு எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகாவோட அம்மா மேடைக்கு வராங்க. என்னம்மா இந்த குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுதான் நீ இந்த தம்பியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா? இந்த குடும்பம் ஒன்றும் சரியில்லை, இந்த வீடே ராசி இல்லாத வீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்குறாங்க. நம்ம கார்த்திகாவோட அம்மாவை தெறிக்க விடுறாங்கன்னே சொல்லலாம் நம்ம நிலா. அவங்க.